Hello friends, welcome back to Rithus lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பெரிய அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். குறைஞ்ச ரேட்டுக்கு நான் வந்து ஆஃபரில் வாங்கினது தான் வாங்க பார்க்கலாம். எனக்கு கூட வந்து என்னோடய பசங்களும் சேர்ந்து வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நான் இங்கே பாட்டல் ஓபினி
பார்சல் ஓப்பனிங் பிச்சாச்சு. ஸ்டார்டிங்ல என்னோட ரெண்டு பசங்களும் பிச்சாச்சு. சித்துக்குட்டி இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
பாத்துக்கிறா.
ஆ
என்ன ஓ வீட்டுக்கு உள்ளலாம் வீடு நீ என்னம்மா தம்பு போடலாம்.
சரி, இந்த டப்பா எடுத்து ஒதுக்கி வை லாஸ்ட் இதுல. சரி, இங்க வாங்க.
நான் இந்த தூக்குறேன் சரியா? ஓகே. ம் இதுக்கு பாருங்க.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? அதை ஓபன் பண்ணீங்களா அத்தை? இல்ல இல்ல, நான் தான் ஓபன் பண்ணுவேன். ஓகே, இந்த
ஏய் இது அடே மாட்டு மாட்டு அண்ணே மாட்டு ஆ மாட்டு மாட்டு
டேய், உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க ரெண்டு பேரும் இது பண்ணுவீங்க?
என்ன போட்டாட்டி இல்லாம போட்டாட்டி
ஆ, எடுத்தாச்சா?
நான் எழுதணும். இதை நம்ம இருக்கும்.
ஒழுங்க ஒரு இடத்துல உட்காருங்க.
பிஸ்கட் எடுக்கணும். பிஸ்கட் இருக்கா?
சித்திக்கு தள்ளி விட்டுறாதீங்க, தள்ளி வாங்க.
பத்து பிஸ்கட். வேற வேற ஒண்ணு மத்தியில கொஞ்சம். அப்பா இந்தா ஒன்று. அம்மா
ம், என்ன வேண்டாம், என்ன வேண்டாம்.
உங்களுக்கு இது வேணுமா? நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அம்மா.
ம்
நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க.
ம்
வேலை செஞ்சுட்டு இருக்கோமே.
விடுங்க.
கண்டேரு இருக்கு. பட்டால் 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 வெளியில கொண்டு இதுல யாரி பக்கம்மா கொண்டு
ஆ, யாருன்னா உடஞ்சிரும்.
யார் தெரிஞ்சீங்கம்மா?
ஆ,
யார் தெரிஞ்சீங்க?
புரியல.
யார் தெரிஞ்சீங்க? தெரிஞ்சீங்கம்மா? யார் தெரிஞ்சீங்க இத?
செய்து புக், பிள்ளைகளுக்கு புக்கு எல்லாத்தையும் இதில் வச்சா நம்மளுக்கு வீட்டில் அடையாது. இது எதனால மோச மோச
அம்மா நான் இது அம்மா, இப்படி இருக்காம்மா இது.
சரி, அப்படிதான் அப்படிதான் இருக்கு, நீ விடு. ஓ, இது இப்படி இருக்கோ? ம்
அம்மா எப்படி இருக்கு? கரெக்டா இருக்கா? இங்க
ஆ
அம்மாடி எல்லாமே போட்டாச்சு.
ரெண்டு. அம்மா, இப்படிதான் ரேக் ரேக்கா.
அம்மா இப்ப என்ன வேலை செய்யணும்?
விடு சீக்கிரம்.
அம்மா இங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ரித்திக்கு பின்னாடி, நீங்க இந்த சைடு வா, பின்னாடி போன் இருக்கு.
அம்மா அம்மா
ரித்திக்கு தள்ளி. இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட்டுக்கு தான் இது வந்து வாங்கியிருந்தோம். நான் வந்து பார்க்கும்போது ஃபைவ் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த சை அந்த ரேட்டில் தான் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷிப்பிங் சார்ஜு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் சேர்த்து வந்து எண்ணூற்றி சம்திங் தொள்ளாயிரம் ரூபாய் அந்த ரேட்டுக்கு வந்து இருக்குது. ரேட் வந்து கம்மியாகும், சில நேரம் வந்து கூடுதலாக இருக்கும். எனக்கு வந்து இது பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கிடச்சி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் வந்து இதோட லி நான் வாங்கினதோட லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆஃபரில் இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. குட்டி எப்படி இருக்கு?
அம்மா நல்லா இருக்கே. பாத்தமா இருக்கம்மா.
உடைச்சிடாதீங்க. ஐயோ,
எவ்வளவு வாட்டி அம்மா உண்டு?
ஏ அனில்,
ஒன்
கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாமே வைக்கலாம் உள்ள.
அம்மா
சரி, சும்மா இரு.
ஏய், இது.